அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எல்லா நலமும் பெற வேண்டி இறைவனிடம் வேண்டிக் கொண்டு குருவினுடைய ஆசீர்வாதத்தோடு இந்த ஜாதக பதிவை பார்ப்போம். நம்மகிட்ட ஒரு ஜாதகம் ஒரு ஜாதகம் பார்க்க வந்தாரு. அவர் கேட்ட கேள்வி என்ன அப்படின்னா, சார் எனக்கு கடன்கள் வருது, நோய்கள் வருது, எதிரிகள் நிறைய வர்றாங்க, நான் என்ன சார் பண்ணணும், இதை தவிர்க்கிறதுக்கு ஏதாவது ஜாதக ரீதியான வழிகள் ஏதாவது இருக்கா சார் அப்படிங்கிறத அந்த ஜாதகர் நம்மிடம் கேட்டார். அப்ப நமக்கு ஒரு திருக்குறள் தான் ஞாபகத்துக்கு வந்தது. வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தாறு போல கெடும் அப்படிங்கிறது அந்த குறள். அந்த குறள் என்ன சொல்லுது அப்படின்னா, எதிர்காலத்துல நமக்கு என்ன வருதோ, என்ன கஷ்ட நஷ்டங்கள் வருதோ அந்த கஷ்ட நஷ்டத்தை முன்னாடியே தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றபோல் ஏற்றாற்போல் நம்மிடம் மாற்றிக்கொண்டு அந்த வரக்கூடிய கஷ்டங்களை தாங்குற அளவுக்கு அது என்ன பண்ணினால் சரியாகும் அப்படிங்கிற விஷயத்தை செய்ய தெரியாதவங்கள் செய்ய முடியாம போயிடுச்சு அப்படின்னு சொன்னா, ஒரு வைக்கோல் போர் இருக்கிற இடத்துல நெருப்பு பக்கத்துல இருந்தா எப்படி எரிஞ்சு அது வைக்கோல் போர் கெட்டு போயிருமோ, அதே மாதிரி எதிர்காலத்துல வரக்கூடிய விஷயத்தினால நம்ம கஷ்டப்பட்டு கெட்டு போகக்கூடிய ஒரு கஷ்டத்தை நம்ம அனுபவிப்போம் அப்படிங்கிறதா அந்த குறள் நமக்கு எடுத்து சொன்னதை அவரிடம் சொன்னோம். ஆனா அவர் கேட்ட கேள்வி என்ன அப்படின்னா, ஜாதகப்படி எனக்கு கடன், நோய் பிரச்சனை எல்லாமே இருக்கு, இது எப்படி சார் நான் மாத்திக்கிறணும் அப்படிங்கிற விஷயத்தை அந்த ஜாதகர் கேட்கிறார். சரி, இப்ப ஏழு லக்கணம் மேச லக்கணம். இந்த மேச லக்கணத்துக்கு அசுவனி நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் ஜாதகருக்கு போயிருக்கு. இப்ப அந்த ஏழு லக்னாதிபதி யார் அப்படின்னா, ஏழு எட்டு ஒன்பது பத்தாம் இடத்துல செவ்வாய் வந்து பத்தாம் இடத்துல இருக்கிறார். அப்ப ஜாதகருடைய எண்ணங்கள், செயல்கள், புத்தி, அவருடைய ஆதிக்கம், அவருடைய எண்ணங்கள் எல்லாமே எது சார்ந்திருக்கும்? அவருடைய தொழில் சார்ந்த விஷயங்களாகவே இருக்கும். ஆனா இந்த ஒன்று எட்டுக்கு ஆதிபத்தியம்ல செவ்வாய். அப்ப இந்த தொழில்ல யாரு பிரச்சனையை ஏற்படுத்திக்கிறாங்க? பிரச்சனை அவரை தேடி வரும், அவரே பிரச்சனையை பூரா அவரே தேடிக்கிறார். அவர்னாலேயே இந்த பிரச்சனை ஏற்படக்கூடிய காலகட்டமாக இந்த செவ்வாய் செய்வார். எதுல? தொழில்ல. சரி, அப்ப தொழில் சார்ந்த விஷயங்கள்ல ஜாதகருக்கு பிரச்சனை தரக்கூடிய காலகட்டமாக இது அமையுது. சரி, இது எப்ப அது ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னா, அஸ்வினி நட்சத்திரம் ரெண்டாம் பாதம். இதுக்கு முன்னாடி அஸ்வினி நட்சத்திரம் ஒன்னாம் பாதம் நடந்திருக்கு இல்லையா? அப்ப இந்த அஸ்வினி நட்சத்திரமான கேது பகவான் இந்த ஏழு லக்கணத்துக்கு எட்டாம் இடத்துல இருக்கிறார்.
யாரு? எட்டாம் இடத்துல இருக்கிறார். அதோட ஏழு லக்கணத்துக்கு ஆறாம் அதிபதியா இருக்கக்கூடிய புதனோடவும் ஜாதகத்துல சேர்றார். அப்ப இந்த ஜாதகருக்கு இயற்கையாக என்ன நடக்குது? நாலு வருஷம் அஞ்சு மாச காலகட்டமும் ஜாதகர் போராட்டமான வாழ்க்கையும் தீராத பிரச்சனை, கெண்ட அவமானம், பழிச்சொல், அறுவை சிகிச்சை, அதே மாதிரி விபத்து, மரண சம்பந்தமான கண்டங்கள் எல்லாமே அணிவிக்கக்கூடிய காலகட்டத்தை இந்த முப்பத்தி ஒன்பது வயசு பதினோரு மாசம் இருபத்தி நாலுல இருந்து இதுக்கு முன்னாடி ஒரு வருஷத்துக்கு முன்னாடியில இருந்து ஆரம்பிக்குது. அப்ப நாலு வருஷம் அஞ்சு மாச காலகட்டம் வரைக்கும் இந்த ஜாதகர் என்னென்ன அணிவிக்கணும்? தீராத பிரச்சனைகளா இந்த ஜாதகர் அணிவித்தே ஆக வேண்டும் அப்படிங்கிறத ஜாதகத்துல நம்ம பார்த்துட்டோம். சரி, இப்போ இந்த ஜாதகத்துல எட்டுல அந்த கேது இருக்கக்கூடிய காலகட்டம் வரைக்கும் பிரச்சனை தான். சரி, அப்படின்னா இந்த இடத்துக்கு இது ஆறாம் இடம், இந்த இடம் ஆறாம் இடம். இந்த ஆறாம் இடத்துக்கு இந்த சூரியன் இங்க இருக்கலாமா, இந்த இடத்துல இருக்கலாமா அப்படின்னா இந்த ஏழுக்கு எட்டாம் இடத்திலையும் ஆறுக்கு மூணாம் இடத்திலையும் இருக்கக்கூடிய இந்த சூரிய பகவான் ஒரு வருஷம் ஒரு மாசம் பத்து நாள் வரைக்கும் கடன் பிரச்சனையில சிக்கிக்கிற வச்சிருவார், அல்லது நோய்களை ஏற்படுத்தி விட்டுருவார், அல்லது எதிரிகள், அதாவது இந்த கோபத்தினால வரக்கூடிய கடும் கோபத்தினால வரக்கூடிய பிரச்சனைகள், அல்லது வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் பிரச்சனைகள் எல்லாமே இந்த ஜாதகர் தீராத பிரச்சனையாக உருவாக்கக்கூடிய காலகட்டத்தை இந்த ஒரு வருஷம் ஒரு மாசம் பத்து நாள் உருவாக்கும். சரி, அப்ப ஜாதகருக்கு தொழிலையும் பிரச்சனை, தொழிலையும் லாக் பண்ணக்கூடிய விஷயமா இருக்கு. தொழில்ல கடன் சம்பந்தமான விஷயங்களையும் நோய்களையும் எதிரிகளையும் சம்பாதிக்கக்கூடிய காலகட்டமாகவும் இந்த ஒரு வருஷம் ஒரு மாசம் காலகட்டம் இருக்கு. இன்னமும் ஒரு வருஷம் ஒரு மாச காலகட்டம் இருக்கு. டோட்டலாவே ரெண்டு வருஷம் ரெண்டு மாசம் அப்படிங்கிற ஒரு அம்சத்துல இருக்கு. இன்னமும் ஒரு வருஷம் ஒரு மாசம் பத்து நாள் இந்த வாய்ப்பு அவருக்கு இருக்கும். இந்த கடனை அவர் அடைஞ்சே ஆகணும், நோயை அடைஞ்சே ஆகணும், எதிரிகள் உருவாக்கி ஆகணும், இது தேடி வரும். சரி, அப்ப இது எல்லாமே அவர்னால ஏற்படக்கூடிய விஷயம். சரி, இப்ப இந்த ஆறாம் இடத்துக்கு இந்த நூல்களையும் ஏழுக்கு எட்டுலையும் இருக்கிறதுனால ஜாதகர்னாலேயே ஏற்பட்ட பிரச்சனைகள் தொடர்ந்து இந்த ஒரு வருஷம் ஒரு மாசம் பத்து நாள் வரைக்கும் இருக்கும். சரி, இப்ப இந்த இடத்துக்கு எட்டுக்கு ஏழுல இந்த சனிவான் இருக்கும் போது என்ன நடக்கும்? மனைவிக்கு பிரச்சனை வருமா? மனைவிக்கு நோய் வருமா? மனைவி சார்ந்த விஷயத்துல ஏதாவது சிக்கல் ஏற்படுமா? கணவன் மனைவி பிரச்சனையில ஏதாவது சிக்கல் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குமா? இருக்கும். அப்ப நண்பர்களால பிரச்சனை வரும், மனைவிக்கு நோய் சார்ந்த விஷயங்களை ஏற்படுத்தும், அல்லது கூட்டு தொழில் சார்ந்த விஷயங்களை ஜாதகத்தில் ஏற்படுத்தும். பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமாக இன்னும் இதுல நாலு வருஷம் அஞ்சு மாசம் பத்து நாள் வரைக்கும் இந்த பிரச்சனை நீடிக்கும். அப்ப இந்த பிரச்சனை நீடிக்கக்கூடிய காலகட்டம் முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன வரும்? புதன் வருமா? அவருடைய காலகட்டமும் அப்படித்தான் இருக்கு. அவருடைய காலகட்டமும் அப்படித்தான் இருக்கு. அடுத்து வர்ற ஒரு நாலு வருஷம் அஞ்சு மாசம் பத்து நாள் வரைக்குமே ஜாதகர் தீராத பிரச்சனைகள் இருந்து ஆகணும். அந்த கட்டத்தை அவர் தாண்டணும். இவர் இப்ப கேட்டது ஒரு வகையில நல்லது. அப்ப ஜாதகருக்கு பிரச்சனை தேடி வருகிறது, பிரச்சனை என்னென்ன வழிகளெல்லாம் வருகிறது அப்படிங்கிறத ஜாதகத்துல சொல்லிட்டோம். அப்ப தீராத பிரச்சனை இருக்கு, நோய் இருக்கு, அதே மாதிரி வம்பு வழக்கு பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை எல்லாம் தீராத பிரச்சனையா மாறக்கூடிய வாய்ப்பும் இந்த நாலு வருஷம் அஞ்சு மாசம் பத்து நாள் வரைக்கும் இருக்கும். அப்ப இந்த ஜாதகர் கேட்கிறாரு, நான் என்ன சார் செய்யணும், இந்த மாதிரி எனக்கு தொடர்ந்து பிரச்சனை வருது, இந்த வருவதை நான் எப்படி சரி செய்து கொள்வது அப்படின்னா, இந்த ஆறாம் இடம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா கடன், நோய், வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ், பிரச்சனைகள் சார்ந்த இடம். இதான் மருத்துவமனை, ஆஸ்பத்திரி செலவு, இது ஹாஸ்பிட்டல் செலவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாத்தையும் தரக்கூடிய இடம் இந்த ஆறாம் இடம். இந்த ஆறாம் இடத்துக்கு பின்னோக்கிய பாவம், இப்படி பின்னோக்கிய பாவம் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த பத்தாம் இடம் கர்மம் செயல் அப்படின்னு சொல்றோம்ல, கர்மம்னா செயல்னு அர்த்தம். இந்த ஆறாம் இடத்துக்கு பத்தாம் பாவமாக சூட்சமான பாகமா பாவகமாக செயல்படுவது இந்த காலபுருஷ தத்துவத்துக்கு ஒன்பதாம் இடம். இந்த காலபுருஷ மேசம், மேசத்துக்கு ஒன்பதாம் இடம். ஒன்பதாம் இடங்கிறது அப்பா. சரி, இப்ப இந்த அப்பாவுக்கு தான் நம்ம வந்து பிறக்கணும் அப்படிங்கிற ஏதாவது ஒரு விஷயம் இருக்கா? இல்ல இல்ல. அப்ப ஏற்கனவே ஏதோ ஒரு ஜென்மத்தை நம்ம எடுத்திருப்போம். எத்தனை ஜென்மம் எடுத்து வந்திருக்கோம்ங்கிறது தெரியாது. அந்த ஜென்மத்துல இவர் தான் நமக்கு அப்பாவை அமையணும் அப்படிங்கிற விதி அம்சம் இருக்கு இல்லையா, அந்த பிறவி கடன் இருக்கு இல்லையா, அந்த கடன் தான் எந்த வகையிலிருந்து நமக்கு அமையுது அப்படின்னா இந்த ஆறாம் பாவத்திலிருந்து பின்னோக்கிய பாவம், பத்தாம் பாவம், கர்மம் செயல். நம்ம வந்து பூமியில பிறக்கிறது இன்னார் மூலியமா தான் நம்ம பிறக்கணும், இன்னார் தான் நமக்கு அப்பாவாக இருக்கணும் அப்படிங்கிற விதி அம்சம் இந்த இடத்துல பத்தாம் இடத்தை சுட்டி காட்டுது இல்லையா. இந்த பத்தாம் இடத்தை, அதாவது இந்த காலபுருஷனுக்கு ஒன்பதாம் இடம் அப்பா அப்படிங்கிற பாக்கியஸ்தானத்தை யார் யாரெல்லாம் முன் ஜென்மத்துல முன் ஜென்மத்துல இப்ப இந்த ஜாதகர் அப்பாவை சரியாக பார்த்திருந்தா, அப்பாவை வணங்கி இருந்தா, அப்பாவிடம் ஆசீர்வாதம் வாங்கியிருந்தா, அப்பா செய்யக்கூடிய அத்தனை செயல்களுக்கும் சப்போர்ட்டா இருந்து அவருக்கு மனம் நோகாமல் அவருக்கு சந்தோஷத்தை கொடுத்து அவருடைய அந்திம காலங்களை எல்லாம் ஜாதகருக்கு நல்ல பயனை அளிக்குமாறு அப்பாவை பார்த்து கொண்டு அப்பாவுக்கு பின்னாடியும் அவருடைய செய்ய வேண்டிய திதி தர்மங்கள், தான தர்மங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் இந்த ஒன்பதாம் இடத்துல கரெக்டா செஞ்சிருந்தா, இந்த இடத்துல செஞ்சிருந்தா, அதுல ஆன்மீக யாத்திரை பண்ணிக்கலாம், ஆன்மீகமான கோயிலுக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் போகலாம், பாத யாத்திரை போகலாம். இந்த உடம்ப வருத்தணும், உடம்பு ஆலயங்களுக்காக கஷ்டப்படணும். ஆலயத்துல போய் அந்த ஆலயத்தை பரிசுத்தமாக சுத்தமாக கிளீன் பண்ணி கொடுப்பது, விளக்கை துடைத்து கொடுப்பது, அங்கே இருக்கிற விளக்குகளை சுத்தம் செய்து கொடுப்பது, அப்படி இந்த கோயில் தர்மங்கள், தானங்கள், அதே மாதிரி இந்த விஷயங்கள் எல்லாம் ஜாதகர் இந்த பாக்கியஸ்தானமாக அமையக்கூடிய கர்மத்தில் இருக்கக்கூடிய செயல்களை கரெக்டா அந்த ஜாதகர் பயன்படுத்தியிருந்தார் அப்படின்னா இந்த ஆறாம் இடத்துல முன்ஜென்மத்துல வரக்கூடிய கடன், நோய், வம்பு வழக்கு அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாமே எப்படி மாறும்? அது நமக்கு யோகமாக மாறக்கூடிய காலகட்டத்தை உருவாக்கும். எப்படி? இந்த இடத்துல கடன் இருக்கு, கடனை எதுக்காக வாங்குவோம்? ஒரு வீடு கட்டுறதுக்காக வாங்குவோம். அந்த வீடு கட்டுறதுக்காக வாங்கினா அது ஒரு சுப கடன். இல்ல குடும்பத்துக்காக வாங்குறேன் அப்படின்னா அந்த குடும்பத்துக்காக வாங்கி செலவழித்து அதுக்கு நம்ம கடனை கட்டுறோம் இல்லையா, அது ஒரு சுப கடன். இந்த நோய்க்காக செலவு பண்றதுக்கு ஒரு கடன், அது வந்து ஒரு விரைய கடன். அப்ப இந்த கடன் ஏற்படக்கூடிய காலகட்டம், நோய், வம்பு வழக்கு பிரச்சனை எல்லாம் ஏற்பட்டுச்சுன்னா இந்த ஒன்பதாம் இடத்தை யாரெல்லாம் சரியாக பயன்படுத்தி இருக்கிறாங்களோ முன் ஜென்மத்துல, இதுக்கு முன்னாடி உள்ள ஜென்மத்துல யாரெல்லாம் தன்னுடைய அப்பாவினுடைய செயலுக்கு எல்லா விஷயங்களையும் அப்பாவை நல்லபடியா பார்த்து ஆசீர்வாதம் வாங்கி ஆன்மீக சம்பந்தமான விஷயங்களை இறங்கி பாத யாத்திரை செஞ்சு இந்த உடம்பு நோவு அளவுக்கு இறைவனுக்கு பாடுபட்டு சேவை யாரெல்லாம் செஞ்சிருக்காங்களோ அந்த பாக்கியத்தை யார அடைஞ்சு இந்த அப்பாவுக்கு வந்து பிறந்திருக்காங்களோ அவருடைய ஆசீர்வாதமே இந்த ஜாதகருக்கு கடன் நல்ல கடனாக மாறும். நல்ல கடனா ஒரு வீடு வாங்கி அதனால கடன் அடைவார், கடன் அடைஞ்சு அந்த வீடு சுபமாக வாங்கக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி விடுறோம். இல்லைன்னா இந்த தப்பு பண்ணியிருந்தா இந்த கடன் என்ன பண்ணும்? தேவையில்லாத விரைய கடன் உருவாக்கும், நோய்க்காக கடனை உருவாக்கும். அதே மாதிரி வம்பவனுக்கு பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனையினால இவர் கடன் ஆகக்கூடிய காலகட்டமும் ஜாதகருக்கு உருவாகும். அதனால இந்த ஜாதகத்துப்படி இந்த இந்த மேசம் காலபுருஷ தத்துவத்துக்கு ஒன்பதாம் இடமா இருக்கக்கூடிய இடத்தை ஜாதகர் எவ்வளவு தூரம் பயன்படுத்தி, அதாவது தானம், தர்மங்கள், தண்ணீர் சம்பந்தப்பட்ட தானங்கள், அன்னதானம் சம்பந்தப்பட்ட விஷயம், பாத யாத்திரை போறவங்களுக்கு செய்யக்கூடிய உபகாரம், இது சம்பந்தமான நிறைய விஷயங்கள் இந்த இடத்துல யாரெல்லாம் பயன்படுத்தி அதுக்குண்டான யோகத்தை அடைந்திருக்கிறார்களோ அவர்களுக்கு முன் ஜென்மத்துல என்னென்ன பாவ கர்மங்கள் நடக்குதோ, என்னென்ன கடன் மொழி வந்தவங்களுக்கு வருதோ அதெல்லாம் யோகமாக மாற்றக்கூடிய ஒரு காலகட்டத்தை ஏற்படுத்திவிடும். ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமாக ஏற்படும். இந்த கடன் வருதா, வீட்டுக்காக கடன் வரும். அதே மாதிரி நோய் வருதா, அது விரயங்கள் பண்ணினாலும் அந்த நோய் நமக்கு சரியாயிடும். அதே மாதிரி வம்பு வழக்கு பிரச்சனை வருதா, நமக்கு அதனால வருமானம் தரக்கூடிய இடமா நமக்கு அதை அமைக்கும். அப்ப கோர்ட்டு கேஸ் பிரச்சனை வருதா, அந்த பிரச்சனைகள் எல்லாமே நமக்கு சாதகமா இருக்கும். அப்ப இந்த ஆறாம் இடம் மருத்துவமனை சம்பந்தமான செலவுகள் எதுவுமே இல்லாத அளவுக்கு பண்ணக்கூடிய வாய்ப்பை இந்த ஒன்பதாம் இடம் தரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால ஒரு ஜாதகர் ஒன்பதை பிடித்தால், இந்த ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்தை பிடித்துக் கொண்டால், எப்ப முன்ஜென்ம பிறவிலும் சரி, வரக்கூடிய பிறவியிலும் சரி, பிறந்திருக்கக்கூடிய பிறவியிலும் சரி, எந்த அப்பாவுக்கு நம்ம பிறந்திருக்கோமோ, எந்த தகப்பனுக்காக நம்ம அந்த பிறவி எடுத்தவருக்காக பிறந்திருக்கோமோ, அந்த அப்பாவை எவ்வளவு தூரம் கவனிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கோ அதுக்கு தகுந்த விஷயங்களில் இந்த முன் ஜென்மத்தில் எதிர்காலத்தில் மூணு ஆறு ஒன்பது பன்னெண்டுங்கிறது எதிர்காலம். இந்த எதிர்காலத்துல வரக்கூடிய ஒவ்வொரு செயல்களும் நல்ல விதமாக அமையக்கூடிய வாய்ப்பை இந்த ஜாதகம் உருவாக்கும் அப்படிங்கிறத இந்த ஜாதகருக்கு நமக்கு எடுத்து சொன்னோம். இது போன்ற ஆய்வுகளை இன்னொரு ஆய்வில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்வது எஸ் சோமசுந்தரமூர்த்தி, திருச்சியிலிருந்து. நன்றி, வணக்கம்.